கண்ணா, குட் மார்னிங்மா.
Good morning, ma'am.
Mensuration formula கொஞ்சம் கவனிங்கடி கண்ணு. மெமரைஸ் பண்ணுறதுக்கு கேட்டீங்க, டெக்னிக் எப்படி வருதுன்னெலாம் டெரிவேஷன்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம், ரைட்டா? ஆனால் வந்து மெமரைஸ் பண்ணணும், ஏன்னா ஃபார்முலா வந்து ரொம்ப முக்கியம், ரைட்டா? அதனால் இது வந்து அஸ்திவாரம். அஸ்திவாரம் கரெக்டாக போட்டாதான் பில்டிங் என்ன வரும், கட்ட முடியும். அஸ்திவாரம் ஒழுங்கா இல்லாட்டி பில்டிங் என்ன ஆயிடும்?
இடிஞ்சிரும்.
விழுந்துரும். அதனால அந்த அஸ்திவாரத்தை எப்படி கரெக்டா போடுறது அப்படின்னு சொல்லித்தரேன். கொஞ்சம் குறுக்கு வழி மாதிரி தான் இது. குறுக்கு வழின்னு இல்லை, ஆனால் அப்படிதான் செய்யணும். எல்லா நேரம் இது மெமரைஸ் பண்றதுக்காக சொல்லித்தரது. கொஞ்சம் கூட கவனி, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு விட்டுறாதீங்க, ப்ராக்டிஸ் பண்ணு. மிஸ் இப்படி செஞ்சிருக்காங்க, நானும் இதே மாதிரி எழுதி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தினம் படுக்க போறதுக்கு முன்னாடி எழுதி பாரு. ஏன்னா மென்சுரேஷன் ஃபார்முலா வந்து அவ்வளோ important. Coordinate geometry mensuration formula, சரிங்களா? அதனால கொஞ்சம் பார்க்கலாமா? ரைட். முத பிரிச்சுக்கணும் டிக்கண்ணு ஃபார்முலாவை. முத என்னென்னலாம் பிரிச்சுக்கலாம்னா சிலிண்டர். முத என்ன டிக்கண்ணு? சிலிண்டர். இப்போ சிலிண்டர்ல என்னன்னா கவனி, ஃபர்ஸ்ட் சாலிட் சிலிண்டர், ரைட்டா? சாலிட் சிலிண்டர். அடுத்தது ஹாலோ சிலிண்டர். சாலிட் சிலிண்டர்ல curved surface area, total surface area, volume. எப்பவுமே முத இதை ஞாபகம் வச்சுக்கோ. ரஜினி ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, நான் ஒரு தடவை சொன்னா பாரு, அப்படியே குரல் எப்படி வருது பாரு.
100 தடவை சொன்ன மாதிரி.
நல்லதுதான், இல்லைன்னு சொல்லல, ஆனா படிப்புலயே அப்படியே வரும். ஒரு ஃபார்முலா தெரிஞ்சா நிறைய ஃபார்முலா படிக்கலாம். ஒரே ஒரு ஃபார்முலா பேசிக்கா ஒரு அஸ்திவாரம் போடு. என்னன்னா curved surface area of the cylinder 2 pi r h. ஏன்னா இது செய்முறை விளக்கம் கொடுத்துருக்குறேன். ஒரு ரெக்டாங்கிள் ஷீட்டை கொடுத்து மடிச்சு எப்படி 2 பை ஆர் ஹெச் வருதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால 2 pi r into h, 2 pi r h தான். ஆனால் நம்ம சொல்றதே 2 பை ஆர் இன்டூ ஹெச். ஏன்னா அந்த லென்த் 2 பை ஆரா மாறுது, பிரெத் ஹைட்டா மாறுது. ஸோ இது வந்து டெரிவேஷன்ல நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இது எல்லாருக்குமே மனசுல பதிஞ்சிருச்சு லேர்னிங் பை டூயிங்ல. ஸோ 2 பை ஆர் ஹெச் ஒன்றும் இல்லை, இதே 2 பை ஆர் ஹெச் தான் இங்க கொஞ்சம் 2 பை ஆர் கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிறேன் நான். 2 பை ஆர் கொஞ்சம் முடியல மிஸ் எனக்கு. ஒரு பிராக்கெட் ஹெச் பிளஸ் ஆர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா 2 pi r into h plus உச்சரிக்கிறதும் கரெக்டா உச்சரிக்கணும் கண்ணுங்களா.
H plus R into H plus R.
எங்க வந்து ஏற்ற இறக்கம்னு சொல்லுவாங்க, இன்டர்னேஷன் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அது இருக்கணும். இந்த இடத்துல 2 பை ஆர் இன்டூ ஹெச். ஏன் இன்டூ சொன்னேன்னா இங்கேயும் ஒரு இன்டூ வரும், அதனால அப்படி பிரிச்சுட்டேன். நிறைய குழந்தைங்க ஏன் மிஸ் 2 பை ஆர் ஹெச்னு சொன்னா தப்பா அப்படின்றீங்க. 2 pi r h, 2 pi r into h.
ஏன்னா அதையே சொன்னோம்னா இங்கேயே அப்படியே வந்துரும். இது 2 pi r into h, இங்க என்னது? 2 pi r into h plus r. அதனால ஜெனரலா சொல்லிடுறேன், ஏரியானா ஸ்கொயர் யூனிட்ஸ், வால்யூம்னா கியூபிக் யூனிட்ஸ். ஒவ்வொன்றுக்கும் நான் சொல்லல, தெரிஞ்சுக்கோ. ஏரியானாலே square units, வால்யூம்னா என்னது?
Square unit. Cube unit.
இப்போ வால்யூம் எப்படி மிஸ் கண்டுபிடிக்கிறது? இதே தான் கண்ணுதான், இந்த இடத்த போட்டுக்கோ, பை ஆர் ஹெச். இங்க ஒரு 2 இருக்குது அடி செல்லம், என்னது இங்க? Pi r square into h. அதுவும் ஏன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பை ஆர் ஸ்கொயர் ஹெச் தான், pi r square into h. ஏன்னா பேஸ் ஏரியா இன்டு ஹைட். ஏன்னா சிலிண்டர்ல பேஸ் ஏரியா சர்க்கிளா இருக்கும். Base area pi r square h. ஈஸியா இருக்கா இல்லையா? தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட சொல்லிடலாமா? 2 pi r into h, 2 pi r into h plus r, pi r square h. 2 pi r into h, 2 pi r into h plus r, pi r square h. சொல்ல ஒரு 10 தடவை 20 தடவை தான் சொல்ல, என்ன தப்பு? சினிமா பாட்டை எத்தனை தடவை பாடுறோம்? சினிமா பாட்டு பாடுற மாதிரி தான் பாட முடிஞ்சா ஏதாவது உனக்கு பிடிச்ச பாட்டா இருந்தா பாட்டுலயே இதை கன்வெர்ட் பண்ணு இந்த ஃபார்முலாவை. சினிமா பாட்டுலயே கூட என்ன பண்ணு, இந்த ஃபார்முலாவை கொண்டு வா, ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. சரியா? இப்போ ஹாலோவுக்கு போகலாம். அடுத்து என்னது? ஹாலோ. 2 பை, நல்லா கவனிடி செல்லம். இந்த ஆர் ஒரு பாக்ஸ் போட்டுக்கோ, சின்ன பாக்ஸ். உனக்கு எழுத முடியலன்னா இப்படி 2 பை ஆர் ஹெச் எனக்கு தெரியும் மிஸ். என்ன தெரியும்? 2 பை ஆர் ஹெச் எனக்கு தெரியும் அப்படின்னு கொஞ்சம் கேப் விட்டு எழுது. 2 பை ஆர் இன்டு ஹெச்ன்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆரை அழிச்சிட்டு capital R plus small r, 2 pi into r plus r into h.
R plus R into H.
சரியாடி கண்ணு? சரியா சரியில்லையா? இதே ஃபார்முலா தான் எழுதுனீங்க. இப்ப இந்த ஆரை மட்டும் என்ன பண்ணிட்டீங்க? அழிச்சிட்டு ஆர் பிளஸ் ஆர். ஒரு பென்சில் எழுதிக்கோ ஃபார்முலாவை. முடியாத குழந்தை அப்படி செய்ய ஒன்றும் தப்பு இல்லை. இதே ஃபார்முலாவை நீ இப்படி எழுதலாம், 2 pi h into r plus ஆர்னு எழுதலாம். ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஆனா ஒரு மாதிரி புரியாத மாதிரி நினைக்கிறீங்க. இது வந்து ஈஸி டெரிவேஷனுக்கு, அதனாலதான் மிஸ் இப்படி எழுதியிருக்கிறேன். சரியா சரியில்லையா? புரியுதா அடிக்கண்ணு? அதே மாதிரி தான் இங்கேயும் 2 பை ஆர், அதே ஃபார்முலாவை அப்படியே எழுது, ஹெச் பிளஸ் ஆர். இந்த ஆரை அழிச்சிட்டு என்ன எழுதுவோம்? நீயே சொல்லிடுவியே, r plus r, 2 pi into r plus r.
R R plus R.
இங்க இந்த ஆர் அழிச்சிட்டு
R minus R.
R minus R. Total surface area வந்துருச்சா? வந்துருச்சா வரலையா? ஈஸியா இருக்குதா? 2 pi into r plus r into
H plus R minus R.
எந்த இடத்துல ஏற்ற இறக்கம் கொடுக்குறேன்றத பாரு. இதுல என்ன சொன்னேன்? 2 pi into r plus r into h. 2 pi into r plus r into h plus r minus r. ஏரியானா square units. அடுத்தது அதே மாதிரி தான் இது. பை ஆர் ஸ்கொயர் ஹெச். கொஞ்சம் இடம் விட்டாச்சு. என்ன வரும்? R square minus r square into h. Pi into
R square minus R square into H.
ஒரு formula தெரிஞ்சா வந்துருச்சா? ஆறு formula வந்துருச்சா வரலையா? மறக்குமா? மறக்குமா? திரும்ப திரும்ப சொல்லலாமா? போய் படுக்கையில் படுத்துக்கிறீங்க, அப்படியே ரீகால் பண்ணணும். Curved surface area of the cylinder 2 pi r h. அடுத்த total surface area of the cylinder 2 pi r into h plus r. Volume of the cylinder pi r square h. Hollow சிலிண்டருக்கு என்ன? 2 pi into r plus r into h. Total surface area என்ன? கொஞ்சம் அப்படியே பொறுமையாக 2 pi into r plus r into h plus r minus r. Volume என்ன? என்ன சொன்னாங்க miss? Pi into r square minus r square into h. இந்த ஆறு ஆறுன்னு ரெண்டு ஆறு வருது, கேபிட்டல் ஆறு ஸ்மால் ஆறு. அதனால தான் அப்படியே தூங்கிட்டே கண்ணை மூடிக்கிட்டே ஒரு கனவு காண்ற மாதிரி அப்படியே formula வரும் கண்ணு முன்னாடி. அதுக்கு தான் மிஸ் கண்ணை மூடிட்டு சொன்னேன். என்னடா நின்றுட்டே கண்ணை மூடிட்டு சொல்கிறாங்கன்னு நினச்சியா? நான் தூங்கிட்டேன்னு நினச்சிட்டியா? தூங்கு. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா புரியலையா? கண்ணா, அடுத்தது கோன். ரைட்டா? சிஎஸ்ஏ. இதுவும் அதேதான், புரியுதா? ஆனா பை ஆர் இந்த கோன் அப்படின்னாலே இதுல ஸ்பெஷல் கேரக்டர் என்னடா கண்ணா? வெரி குட் கண்ணா. யார் சொன்னது? யாஷினி. Very good. Slant height. கோனுனால அதுக்குன்னு ஒரு தன்மை, ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கும் இல்லையா? ரூபி மிஸ்னாலே கொத்தி கொத்தி பாடம் நடத்துறவங்கன்றது தான் ஒரு கேரக்டர் இல்லையா? தீ வயிற்றுலேருந்து கத்துறது, எனர்ஜி அவ்வளோ ஸ்பெண்ட் ஆகும். எல் கோனோட ஸ்பெஷல் கேரக்டர்னா எல். அதனால கண்டிப்பா எல் வரணும். Pi r L.
ரைட்டா? இன்னொன்று, அது ரொம்ப நீளமா இருக்கும். அதனால இங்க இந்த டூ பை ஆர்ன்றது வேண்டாம். அந்த இதுல வந்துச்சுல அது. அதுக்கு பதிலா என்ன பண்ணிடுறோம்? By R L. மறப்பியா? Curved surface area of a cone என்ன? By R L. அதே தான் டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. யாராவது ஒருத்தர் pi r into L, pi r into L. அதுல சொன்ன மாதிரியே தான் பை ஆர் இன்டு எல். இதுல என்ன வரும்? Pi r into L plus r. அதுல ஹெச் பிளஸ் ஆர்னு வந்துச்சு. வந்துச்சா வரலையா? இந்த பை ஆர் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. டூ வராது. Pi r into L, pi r into L plus r. Pi r எல்னு சொன்னா தப்பு கிடையாது. நான் ஏன் அந்த இன்டூ சொல்றேன்னா இங்கே ஈஸியா இருக்குன்றதுக்காக. அடுத்தது வால்யூம். வால்யூம் வந்து சிலிண்டர்ல வந்ததே தான். Pi r square h divided by 3. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. Divided by 3. நான் சொல்லியிருக்கேன், கோன்ல அளந்து அளந்து போட்டோம்னா, சிலிண்டருக்குள்ள போட்டோம்னா ஒரே ரேடியஸ் இருக்கிறதுல மூணு கோன் பிடிக்கும். புரியுதுங்களா? பார்த்துருக்குறோமா இல்லையா? ரைட்டா? சிலிண்டர்ல இருந்து கோனுக்கு போட்டா என்ன வரும்? மூணு கோன் வரும். சரியா சரியில்லையா? அதனால pi r squared h divided by 3, one third of its volume, one third of its volume. மூணு கோன் பிடிக்குதுன்னா என்ன அர்த்தம்? அப்ப ஒரு கோன்ல எவ்வளோ இருக்கும்? மூணுல ஒரு பங்கு இருக்கும். ரைட்டா? ரொம்ப புரியலனாலும் அதை பத்தி கவலைப்படாத. நம்ம எப்படி டெரிவேஷன் வருதுன்ற ஷார்ட்கட் பார்த்துக்கோ. அடுத்தது ஃப்ரஸ்ட்ரம். அடுத்து என்னது? ஃப்ரஸ்ட்ரம், இடைக்கண்டம் தமிழ்ல. என்னது? எப்படி போடலாம் நம்ம? கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா டிரைவ் பண்ணலாமே, நீங்களே சொல்லாமே. Pi into r r plus r into L. Pi into இதே தான். பை ஆர் எல் எழுதி இந்த ஆர் அழிச்சிட்டு இந்த ஆர் பிளஸ் ஆர் எழுதுறோம். வேற ஒண்ணும் கிடையாது. சரியாடா கண்ணா? சரியா சரியில்லையா? இந்த டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். இந்த கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாவை முத எழுது. Pi into r plus r into L plus pi capital R square plus pi small r square. அதனால கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியாவோட ரெண்டு. ஏன்னா மேல ஒரு, கீழே பெரிய வட்டம் வரும், மேல ஒரு சின்ன வட்டம் வரும். அதனால அதனோட area, total surface area, curved surface area plus top area plus bottom area. சரியாடா கண்ணா? புரிஞ்சுதா புரியல? இது ஈஸியா வந்துருமா?
Pi r எல்ல இந்த ஆரை அழிச்சு இந்த ஆர் பிளஸ் ஆரை கொண்டு வந்து, இதுல இதை அப்படியே கொண்டு வந்துட்டு இந்த ரெண்டையும் ஆட் பண்ணும். வால்யூம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் formula. இதுல கணக்கு வந்துகிட்டே இருக்கு. என்னடா மிஸ் மூக்கு துடைக்கிறான்னு, இந்த சாக் பீஸ் நிறைய விழுகுது அதனால. ரைட்டா? அப்ப அதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா 1/3. ஏன்னா 1/3 இங்க இருக்கா இல்லையா? வால்யூம் இருக்கா இல்லையா? 1/3. இந்த பையும் ஹெச் எடுத்துக்கோ. Pi h, 1/3 pi h. இந்த ஆர் ஸ்கொயர்டுக்கு மட்டும் என்ன வரும்னா, என்ன வரும்?
Capital R square plus small r square.
Plus
Small r square.
Plus R R என்ன வரும்? புரியுதா? ரைட்டா? Right. R square plus r square plus r r, capital R small r. ஞாபகம் வச்சுக்கோ, இதுல இருந்து தான் எடுக்கிறோம். 1/3 pi h. இதை கொண்டு வந்துட்டீங்கன்னா இதை எழுதிடுவேன். இதுல மூணு வரணும். இங்க கீழே மூணு வர்றதுனால இங்க மூணு வரணும். R square plus r square plus r r. புரியுதாடா கண்ணு? இதுல இடையில இதுல மட்டும் இன்னும் கொஞ்சம் கத்துக்கணும். இந்த எல் என்ன மிஸ் அப்படின்னு கேட்கணும். எல் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு, இங்க பாருங்க, இதுல வரும். இந்த எல்ன்றது ஹைபாட்டனஸ், ரைட்டா? L squared equal to h square plus r square. L squared equal to h square plus r square. அடுத்தது h squared equal to, ஏற்கனவே என்ன இருக்குது? L square. இந்த பிளஸ் r square இந்த பக்கம் வந்தா
Minus r square.
அதே மாதிரி r square கண்டுபிடிக்கிறோம். R squared equal to, இங்க ஏற்கனவே என்ன இருக்குது? L square minus h square. H கேட்டா மைனஸ் r square, r கேட்டா மைனஸ் h square. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா? புரியலையா? இப்போ இதுல சப்போஸ் எல் கேக்குறாங்க. எல் கேட்டா என்ன பண்ணுவீங்க? அவ்வளவுதான். புரியுதா? ஹெச் கேக்குறாங்க, என்ன போடுவீங்க? ஆர் கேக்குறாங்க, என்ன போடுவீங்க? இது ஒரு பார்ட். ஒவ்வொரு பார்ட்டா பிரி. முதல் சிலிண்டரை பிரிச்சுட்டோம். அடுத்தது சிலிண்டர், ஹாலோ சிலிண்டர், கோனு, ஃப்ரஸ்டம். அண்ணா இங்க பாருங்க, கோனுக்கு வந்து எல் சொல்லி கொடுத்தேனா, அதே மாதிரி ஃப்ரஸ்ட்ரத்துக்கு எல் சொல்லணும். ரைட்டா? ஃப்ரஸ்ட்ரத்துக்கு என்ன பண்ணணும்? எல் சொல்லணும். இப்போ எல் ஈக்குவல் டு, முதல் இதே மாதிரியே எழுதிக்கலாம், root of h square plus r square. அதையே எழுது. எழுதிட்டு இந்த ஆரை எதால ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம்? R minus r the whole square. புரியுதா அடிக்கண்ணே? R minus r the whole square. நம்ம எப்போதுமே ஹாலோனாலே அப்படித்தானே பண்ணுவோம். புரியுதா? ஆனா இங்க வந்து ஹோல் ஸ்கொயர் வரணும், தனித்தனி ஸ்கொயர் போட்டுறாங்க. புரியுதா? L square equal to h square plus r minus r the whole square.
இந்த வெறும் r squared r minus r the whole square போறோம். எல்னு கேட்கும்போது என்ன போட்டுக்கிறோம்? ரூட் போட்டுக்கிறோம். புரிஞ்சுதா புரியலையா? ரைட் அடி கண்ணே? வெரி குட் கண்ணா, கவனி. அடுத்தது என்னது? ஸ்பியர். அடுத்தது என்ன அடி கண்ணே?
Sphere.
இது ஃப்ரஸ்டம். இது என்னது?
Frustum.
Sphere. அதே மாதிரி சிஎஸ்ஏ. ஸ்பியர்ல சிஎஸ்ஏவும் டிஎஸ்ஏவும் எப்படி இருக்கும்?
E.
சேமா இருக்கும். ரைட்டா? ஸ்பியர்ல சிஎஸ்ஏனாலும் டிஎஸ்ஏனாலும் ஒண்ணுதான். அதனால ஸ்பியரை பொறுத்த வரைக்கும் சர்ஃபேஸ் ஏரியா, அவ்வளவுதான். புரியுதாடா கண்ணா? என்னது? Surface area.
Surface area.
அடுத்தது என்னது? வால்யூம். வால்யூம் என்ன? இங்க 4 வருதா?
Yes, ma'am.
வருதா வரலையா? அப்ப என்ன வரும்? 4 by 3 pi r cube.
By Pi r cube.
Pi r square ஹெச்சுக்கு பதிலா ஹெச்சும் ஆரும் ஒரே மாதிரி. அதனால என்ன பண்ணிக்கிறேன்? Pi r cube. இங்கேயும் 3 வரும், இங்கேயும் 3 வரும், ஞாபகம் வச்சுக்கோ. புரியுதாடா கண்ணா? ஏன்னா டிவைடட் பை 3 தான். இதுவும் பாரு, 1 பை 3 தான். கரெக்டா? கரெக்ட் இல்லையா? ரைட்டா? இதுலயும் பாரு, 1 பை 3 தான். எல்லாத்துலயுமே 3 தான். அதனால 1 by 3 pi r cube. Pi r square ஹெச்சுக்கு பதிலா என்ன சொல்லிடணும்? Pi r cube. ரைட்டா அடிக்கண்ணே? அடுத்தது hollow sphere, 4 pi capital R square. என்னது? அவுட்டர் சர்ஃபேஸ் மட்டும். என்னடி கண்ணே? அவுட்டர் சர்ஃபேஸ் மட்டும். ரைட்டுங்களா? அடுத்தது டோட்டல் சர்ஃபேஸ் என்ன வரும்? கரெக்டா இதுல இருந்து டிரைவ் பண்ணு, டிரைவ் பண்ணி சொல்லுங்க. டோட்டல் சர்ஃபேஸ் என்ன வரும் நமக்கு இங்க?
4 pi R square into
4 pi into 4 pi into என்ன சொல்லியிருக்கேன்? 4 pi r square. அப்போ 4 pi into
R square, capital R square
plus small r square. அழகா டெரைவ் பண்ணிட்டா பாரு. ஏன்னா ஏற்கனவே நம்ம இது பண்ணியிருக்கோம். Capital R square plus small r square. ஏன்னா 4 பை ஆர் ஸ்கொயர் தான் இது. இந்த ஆர் ஸ்கொயரை எதால டிவைட் பண்ண ரீப்ளேஸ் பண்றோம்? R square plus R ஸ்கொயரால replace பண்றோம். வேற ஒண்ணும் கிடையாது. அதே மாதிரி தான் இதுலயும் 4 by 3 into pi into இந்த ஆர் கியூபை ரீப்ளேஸ் பண்ணி, இங்க ஆர் ஸ்கொயரை ரீப்ளேஸ் பண்ணோம். அதே மாதிரி ஆர் கியூபை ரீப்ளேஸ் பண்ணோம். R capital R cube minus small r cube, capital R cube minus small r cube. நீங்களே ரீப்ளேஸ் பண்ணிடலாம். இதை ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. இந்த இடத்துல தான் தப்பு பண்ணுவீங்க. இதுல டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா தான் ரீப்ளேஸ் ஆகும். இதுக்கு என்ன வரும்? கர்வ்டு சர்ஃபேஸ்க்கு outer surface area capital R ஸ்கொயர்னு இருக்கும். சரியாடி என்ன? புரியுதா புரியலையா?
புரியுது.
ரைட்டா? ரைட்டா?
கண்ணா, அடுத்தது ஹெமிஸ்பியர். அடுத்தது என்ன அடிக்கணும்? ஹெமிஸ்பியர். அடுத்தது ஹாலோ ஹெமிஸ்பியர். இதே தான் 4 பை ஆர் ஸ்கொயர்னு இருக்குதா, அதுல பாதி ஹெமிஸ்பியர்னா அதுல பாதி. அப்ப என்ன அது? Curved surface area 2 pi r square.
2 pi r square.
இப்ப பாரு, கடகடன்னு வருது. 2 pi r square. Total surface area என்னடா கண்ணா?
3 pi r square.
Orange பழம் அப்படி வெட்டுறோம். வெட்டினா 2 pi r square plus pi r square. அப்ப எவ்வளவு வரும்? 3 pi r square. அதே மாதிரி இதுல என்னது? பாதி. இப்போ 4 பை 3ன்றது என்னவா மாறும்?
2 by
2 by 3 pi r cube. 2 by 3 pi r cube. அடுத்தது ஹாலோ ஹெமிஸ்பியரோட கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா டக்கு டக்குன்னு சொல்லிடலாம்.
2 pi
2 pi into இந்த r square r square plus r square. அடுத்தது என்ன வரும் இந்த இடத்துல? டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாவுக்கு என்ன வரணும்?
pi
Pi into 3 capital R square plus small r square.
into plus small r
ரைட்டுங்களா? பை இந்த ஒரு ஃபார்முலா தாண்டி கண்ணு கொஞ்சம் நீ மனப்பாடம் பண்ண வேண்டி வரும். Pi into 3 r square plus small r square, 3 capital R square. இது ஒண்ணுமே கிடையாது, அதே மாதிரி தான் 2 by 3 into pi into இந்த ஆர் கியூப் எதால வரும்? Capital R cube minus small r cube.
capital R cube minus small r
சரியாடா கண்ணா? இந்த இடத்துல இப்படி ரீப்ளேஸ் பண்ற மாதிரி இங்க பண்ணிடாதீங்க. அதுதான் இதுல இந்த இடத்துல தப்பு நடக்கும், இதுல இந்த இடத்துல தப்பு நடக்கும். இந்த ரெண்டு தான், மற்றபடி எல்லா ஃபார்முலாவும் கரெக்டா எழுதிடலாம். சரியாடா கண்ணா? புரியுதாடா கண்ணா? அதே மாதிரி இந்த எல் ஃப்ரஸ்ட்ரம்க்கு வரும்போது, ஃப்ரஸ்டம் வரும்போது புரியுதா? இந்த எல் வந்து h square plus r square தான். ஆனா அந்த ஆர் என்னது? Capital R minus small r whole square. ஏன்னா நிறைய குழந்தைங்க ஆர் ஸ்கொயர் மைனஸ், ஏன்னா எல்லா இடத்துலயும் இப்படி பண்றோமா அதே மாதிரி நினைச்சிடுறீங்க. அதனால இந்த இடத்துல என்ன வரணும்? R minus r the whole square. Cube cuboid ஏற்கனவே தெரியும், அதனால தான் மிஸ் அதை சொல்லி தரல. சரியா? அது வேணுமா? தேவையில்லை. இல்லை, கரெக்டாக பண்ணிடுவீங்களா?
பண்ணிடுவோம்.
நைன்த்லேயே படிச்சிருக்கிறோம். Thank you.
Thank you, ma'am.